எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு, எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு, எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு, பட்டி தொட்டி பரபரக்க பால் நில.
அவர்களுக்கும் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுக்கும் வெற்றி கனியை பரிசாக.
உண்மையான திமுக வித்திலே இருப்பவர்கள், 75 ஆண்டு பவள விழா காண்கிற இந்த கட்சியிலே காலங்காலமாக இருப்பவர்கள் அவங்கவுங்க கட்சி வேலையை பார்த்து மக்களுக்கு சேவை செய்து மக்களுக்கு தொண்டு செய்கிற அந்த வேலையை பார்க்கிறாங்க. அதிமுகவிலே பதவியை பெற்று, அதிமுகவிலே அடையாளத்தை பெற்று, அதிமுகவிலே முகவரியை பெற்று, அதிமுகவிலே வாழ்ந்து, அதிமுகவிலே பதவி பெற்று, அந்த பதவியை இப்போது போஸ்டர்களை போட்டுக்கொண்டு அதிமுகவை அழிப்பேன் என்று சொன்னால் அது ஆண்டவனாக இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் விடமாட்டார் என்பதை மட்டும் அவர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லுங்கள். நீங்க வாழ்வாதாரத்திற்காக எந்த கட்சிக்கு வேண்டுமானாலும் போங்க, நாங்க ஒன்றும் சொல்லலை, கவலைப்படல. ஆனால் உங்கள் வாழ்வாதாரத்திற்காக நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் காட்டிக் கொடுப்பதற்கு முயற்சி செய்தீர்களானால் ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் இன்றைக்கு ராணுவ சிப்பாய்களாக இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றுவார். 75 ஆண்டு திமுக கட்சி அவங்க ஒரிஜினல் வித்தா இருக்கிறவங்க அவங்க அவங்க பாட்டு இருக்காங்க. இரவலுக்கு போனவன் படுத்துற பாடு நம்மளால தாங்க முடியலடா சாமி, ரொம்ப பொறுமையா போறோம். இரவலுக்கு போன தலைவர்கள், காலங்காலமாக திமுகவில் இருந்து சேவை செய்பவர்கள், உழைப்பவர்கள், பல்வேறு பதவிகளை கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்களாக இருந்தவர்கள் எல்லாம் அவரவர்கள் பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே இருந்து இரவலுக்காக சென்றவர்கள், வாழ்வாதாரத்திற்காக சென்றவர்கள் அங்கே போய் வீரவசனம் பேசுவதுதான் நமக்கு வேடிக்கையாக இருக்கிறது. நீங்கள் வீரவசனம் பேசுவதை பார்த்துக் கொண்டு எங்கள் கைகள் பூப்பறிக்க போகாது என்பதை மட்டும் இந்த இடத்திலே நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன். நாங்க இன்னைக்கு அம்மாவுடைய திருப்பெயர்ல சேவை செய்யறோம், புரட்சித் தலைவருடைய திருப்பெயர்ல சேவை செய்யறோம், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வழிகாட்டிலே மக்களுக்கு சேவை செய்யறோம். மக்களிடத்திலே நாங்கள் உரிமையாக நின்று கேள்வி கேட்கிறோம், மக்கள் எங்களை கேள்வி கேட்கிறார்கள், கோரிக்கை கொடுக்கிறார்கள், அதை சேவை செய்கிறோம். இன்னைக்கு திருமணம் தொகுதியுடைய நிலைமை என்ன? எங்க பார்த்தாலும் மணற்கொள்ளை, கனிம வளக்கொள்ளை. நான் இப்ப நன்றி சொல்றதுக்கு ஒவ்வொரு கிராமமா போறோம். அங்க கூட கோயிலுக்கு போனா அந்த கிராம மக்கள் பூரா வந்து ரோட்ல நிற்கிறாங்க. குண்டர்களை வச்சு, அடியாளை வச்சு, குடிகாரர்களை வச்சு அந்த கம்மாயை வந்து நீங்க வந்து ஆக்கிரமிப்பு செய்து கனிம வளத்தை வந்து திருடிட்டு போறாங்க.
இங்கே திருமாலில் போனா அந்த இளைஞர்கள் பூரா வந்து எங்க இடத்துல சொல்றாங்க. ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்துல நான் தேதி வாரியா கடிதம் கொடுத்திருக்கிறோம். நம்முடைய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் மிக கண்ணியமிக்க ஒரு அதிகாரி அரவிந்த் IPS அவர்கள், நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் குமார் IAS அவர்கள், அவரிடத்துல முறையா சொல்றோம். ஆனா அவர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கனிம வள கொள்ளையிலே ஆளுகிற கட்சியினுடைய பங்களிப்பு இருக்கிற காரணத்தினாலே அவர்களால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. நாம் இருக்கிற போது, புரட்சி தலைவர் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது, நான் அமைச்சராக இருக்கிற போது, இப்போதும் சொல்லுகிறேன், சுண்டு விரல் நீட்டி கூட யாரும் இந்த மணல் கொள்ளையிலே, மணல் திருட்டிலே, மணல் முறைகேட்டிலே அதிமுக யாரும் ஈடுபடவில்லை, நான் உள்பட என்பதை என்னால் சத்தியம் செய்து சொல்ல முடியும்.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். அம்மா சொன்னாரே, எங்க அம்மா சொன்னாரே, எங்க மக்களே, எங்க மக்களே, அன்பா எல்லாமே செய்யும் தாயா வந்தோமே, எங்க மக்களே, மக்களே. ஏழை வீட்டுல பூத்த மன்னவ எங்க இபிஎஸ் வாராரே, மக்களின் கஷ்டத்தை வாழ்ந்தே பார்த்தவர் கை கொடுக்க வாராரே. நெஞ்சு எதுக்கு துடிச்சதா, கைகள் கொடுத்து செவந்தடா, இந்த வழியை கொடுத்ததே எங்க புரட்சி தலைவர். ரெட்டல ரெட்டல வந்தது வாக்களி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வாக்களி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வாக்களி போடையா. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.